மிதுனம் ராசி மிதுனம் லக்னத்தில் பிறந்த எல்லோருக்கும் இன்று முதல் அடுத்த ஏழு நாட்களுக்கான இந்த வார பலன்களை பார்ப்போம். இந்த வாரத்தில் உங்களுக்கு அமைந்திருக்கக்கூடிய கிரகநிலைகளின் அமைப்பை பார்க்கின்றபோது கன்னியில் கேது, மகரத்தில் சூரியன், கும்பத்தில் புதன் சனி சேர்க்கை பெற்று பயணிக்கிறார்கள். ரிஷபத்தில் குரு, மிதுனத்தில் செவ்வாய் வக்ர நிலையிலும் மீனத்தில் உச்சநிலையில் இருக்கக்கூடிய சுக்கிரனும் ராகுவும் சேர்க்கை பெற்று பலமாக பயணிக்கிறார்கள். மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புத்திக்கு நாயகராக அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் இதுவரையில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டு தற்போது அஷ்டமஸ்தானத்தை விட்டு விலகி உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்ட யோக பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்று பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கர்மகாரகரான சனியோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய ராசிக்கு மூன்றாம் இடமான உபஜயஸ்தானத்தை புதன் பலமாக பார்வையிடுகிறார். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. புதன் ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுக்கு புத்தி தெளிவு அதிகரிக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா பணிகளும் சரியாக இருக்கும். நீங்கள் கையில் எடுக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் புத்தி கூர்மையுடன் மதிநுட்பத்துடன் விவேகத்துடன் கையாண்டு செம்மையாக கணக்கச்சிதமாக செய்து முடித்து அவற்றில் உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான காரிய வெற்றிகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை ஒன்பதில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய உங்களுடைய ராசிநாதனான புத்திக்கு அதிபதியான புதன் அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான பஞ்சமஸ்தானத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பூர்வ புண்ணியாதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடமான ஜீவனஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று அவருடைய நட்புகிரகமாக இருக்கக்கூடிய ராகுவோடு பலமாக சேர்க்கை பெற்று நல்லபல அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ராகுவும் சுக்கிரனும் சேர்க்கை பெறுவது என்பது அதிர்ஷ்டமாகும் என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் உச்சநிலையில் இருப்பது கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த காலகட்டத்தில் பெரியோர்கள் குருமார்களுடைய ஆசீர்வாதங்கள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும். பத்தில் சுக்கிரன் பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய வியாபாரத்தில் தொழிலில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய பணவரவுகள் லாபத்தின் மூலமாக அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரத்தில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த எல்லாவிதமான சிக்கல்களும் பிரச்சனைகளும் சிரமங்களும் காரிய தடை தாமதங்களும் அடித்து நொறுக்கப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் லாபங்களும் நிறைந்து கொடுக்கக்கூடிய விதத்தில் நல்லபல அதிர்ஷ்டயோக வாய்ப்புகளை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். உத்தியோகத்தில் ஊதிய உயர்வை எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்தவர்களுக்கு அதற்கான வாய்ப்புகள் நிறைந்து உண்டு. புதிய வேலை தேடி இதுவரையில் வேலை கிடைக்காமல் நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற mithunam rasi மிதுனம் லக்னக்காரர்களுக்கு உங்களுடைய சிறிதளவான முயற்சியிலேயே நல்ல வேலை கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்களும் உண்டு. உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் குரு வக்ரம் நிவர்த்தி பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுடைய வீண்விரயச் செலவுகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உங்களுடைய விரயச் செலவுகளை சுபச்செலவுகளாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. இந்த தருணத்தில் உங்களுடைய கையில் இருக்கக்கூடிய பணத்தை அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து சுபச்செலவுகளாக மாற்றி சேமித்துக் கொள்வதற்கான முயற்சிகளில் ஈடுபட்டால் அதில் காரிய வெற்றிகள் கண்டிப்பாக கிடைக்கும் என்பதை குரு தெளிவுபடுத்துகிறார். இந்த தருணத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று நட்புகிரகமான ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது மட்டுமில்லாமல் சுக்கிரன் குருவின் வீட்டிலும் குரு சுக்கிரன் வீட்டிலும் பயணித்துக் கொண்டிருப்பதால் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் பலமாக ஏற்படுகிறது.
அது மட்டுமில்லாமல் சுக்கிரன் ராசிக்கு ஐந்தாமிடத்திற்கு அதிபதியாக இருப்பதாலும் அவர் மூன்றாமிடமான வெற்றி முயற்சிஸ்தானத்தை பலமாக பார்வையிடுவதாலும் இந்த தருணத்தில் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறிதளவான முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான இதுவரையில் மிகப்பெரிய அளவிலான சிரமங்களை சிக்கல்களை சந்தித்துக் கொண்டிருந்த கடினமான பணிகளை கூட எளிதில் செய்து முடித்து காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். ஐந்தாமிடம் புத்திஸ்தானம் என்பதாலும் ஐந்துக்குரிய சுக்கிரன் பலமாக பயணித்துக் கொண்டு மூன்றாமிடத்தை பார்ப்பதால் உங்களுக்கு நல்ல தெளிவு கிடைக்கும். உங்களுடைய எண்ணங்கள், திட்டங்கள், செயல்பாடுகள் என அனைத்தும் சரியாக இருக்கும் என்பது மட்டுமில்லாமல் காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். ஐந்தாமிடமான புத்திரஸ்தானத்தின் அதிபதியான சுக்கிரன் புத்திரகாரகரான குருபகவானின் வீட்டில் பயணித்துக் கொண்டு குருசுக்கிர பரிவர்த்தனை யோகத்தை பலமாக ஏற்படுத்துவதால் வெகுகாலங்களாக திருமணமாகி குழந்தை இல்லாமல் கஷ்டப்பட்டு நொந்து நூலாய் போய்க் கொண்டிருக்கின்ற மிதுனம் ராசி மிதுனம் லக்னம் தம்பதிகளுக்கு இந்த தருணத்தில் புத்திரபாக்கியம் கிடைப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. உங்களுடைய குழந்தைகளால் உங்களுடைய பெயர் புகழ் கௌரவம் அதிகரிக்கும். குழந்தைகளால் மகிழ்ச்சி சந்தோஷம் ஆனந்தம் பெருகும். உங்களுடைய குழந்தைகளின் எதிர்கால நலனுக்காக இந்த காலகட்டத்தில் நல்லபல அற்புதமான நிகழ்வுகளை இனிதாக நிறைந்து பெற முடியும். குடும்பத்தில் இதுவரையில் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் பின்னடைவுகள் கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் உடைத்தெறியப்பட்டு நல்லபல முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் ஏற்படக்கூடிய விதத்தில் நல்லபல நிகழ்வுகள் இனிதாக நடந்தேறும் என்பதால் மனதில் மகிழ்ச்சி சந்தோஷம் அதிகரிக்கும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே ஒற்றுமை அதிகரிக்கும். குடும்ப உறுப்பினர்கள் உற்றார் உறவினர்கள் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் நண்பர்கள் என அனைவரிடமும் இருந்து கொண்டிருந்த சிரமங்கள் சிக்கல்கள் விலகி ஒற்றுமை அதிகரித்து மனநிம்மதி மனமகிழ்ச்சி பெறுவதற்கான அதிர்ஷ்டங்களும் நிறைந்து உண்டு. இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று ராசிக்கு பத்தாம் இடத்தில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நேரத்தில் குரு பனிரெண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். புத்திக்கு நாயகராக அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனும் ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சுபத்துவ பாதையில் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்குள் கேது பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்றாலும் குரு உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தை பார்வையிடுகிறார். என்பது மட்டுமில்லாமல் கேதுவை பார்வையிட்டு புனிதப்படுத்துகிறார். எனவே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு எதிர்காலத்தை பற்றியான அச்சங்கள் விலகும். பணவரவுகள் அதிகரிக்கும். உங்களுடைய குலதெய்வம் அல்லது இஷ்ட தெய்வத்தால் உங்களுக்கு அனுகூலங்களும் ஆதாயங்களும் ஐஸ்வர்யங்களும் நிறைந்து கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு சுபச்செலவுகள் அதிகரித்தாலும் கூட செலவுகளை விட வரவுகள் அதிகமாக இருக்கும். இதுவரையில் உங்களுடைய மனதை பாதித்துக் கொண்டிருந்த பல்வேறு விதமான குடும்ப பிரச்சனைகள் நீங்கி பரஸ்பர ஒற்றுமை ஏற்பட்டு உங்களுடைய மனதிற்கு மகிழ்ச்சி சந்தோஷம் மன அமைதி ஏற்படக்கூடிய விதத்தில் குடும்ப சூழ்நிலைகள் அமையும் என்பதை கிரக நிலைகள் உறுதி செய்கின்றன. ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய கேதுவை குரு பார்ப்பதால் குடும்ப உறுப்பினர்கள் உற்றார் உறவினர்கள் அக்கம்பக்கத்தில் இருப்பவர்கள் நண்பர்கள் என அனைவரிடமும் பரஸ்பர ஒற்றுமை மேலோங்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் உஷ்ணகிரகமான ராஜகிரகமான சூரியன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். அதிக அளவிலான உஷ்ணத்தினால் உடல் சோர்வும் மன உளைச்சலும் அலைச்சல்களும் சரும உபாதைகளும் ஏற்படலாம். என்றாலும் எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூரியனை குரு பலமாக பார்வையிடுவதால் சூரியனால் ஏற்படக்கூடிய பாதிப்புகள் விலகும். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய மருத்துவ செலவுகள் பெருமளவில் குறையும். குரு ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் பயணித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு ஆறாமிடமான யோகஸ்தானத்தை பலமாக பார்வையிடுகிறார். இதுவரையில் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கடன் சார்ந்த தொந்தரவுகளும் தொல்லைகளும் விலகும். எதிரிகளின் தாக்கங்களும் சூழ்ச்சிகளும் காணாமல் போகும். உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற உடல் உபாதைகள் தீராத நோய்கள் தீர்ந்து உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் இருக்கும்.
இந்த தருணத்தில் மிதுனம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கவே கூடாத மிக முக்கியமான மூன்று விஷயங்களான கடன், நோய், எதிரி இந்த வாரத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் காணாமல் போகும். ஏனெனில் கடன், நோய், எதிரிஸ்தானமான ராசிக்கு ஆறாம் இடத்தை குரு பார்வையிட்டு பலப்படுத்துகிறார். இந்த காலகட்டத்தில் திருமணம் உள்ளிட்ட மேலும் பல சுபவிசேஷங்கள் எளிதாக கைகூடுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்து உண்டு. இந்த வாரத்தில் மிதுனம் ராசி மிதுனம் லக்னத்தை சேர்ந்த உங்களுடைய ராசிக்கு தொழில் ஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பாராத பிரம்மாண்டமான அதிரடியான பணவரவுகள் ஏற்படுவதற்கான சாத்தியக்கூறுகள் நிறைந்துள்ளது. மிதுனம் ராசி மிதுனம் லக்னத்தை சேர்ந்த உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய உத்தியோகஸ்தர்களுக்கு உத்தியோகத்திற்கு மிகப்பெரிய அளவிலான ஆதிக்கங்களையும் அதிகாரங்களையும் செலுத்திக் கொண்டிருக்கக்கூடிய நவக்கிரகங்களிலேயே வலிமை வாய்ந்த சனி பலமாக ராசிக்கு ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திற்குள் அறிவுக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதனோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே உங்களுடைய உத்தியோகத்தில் எதிர்பாராத நல்லபல முன்னேற்றங்கள் உண்டு. உத்தியோகம் சார்ந்த எல்லா பணிகளையும் ஸ்மார்ட் ஆக செய்து முடித்து மூத்த அதிகாரிகளிடம் நிர்வாகத்தினர்களிடமும் நல்ல பெயர் பெறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து உண்டு. சக ஊழியர்கள் ஆச்சரியப்படக்கூடிய விதத்தில் உங்களுடைய செயல்பாடுகள் மதிநுட்பத்துடன் அறிவு கூர்மையுடன் இருக்கும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா பணிகளையும் சிறப்பாக செம்மையாக கணக்கச்சிதமாக அதிவிரைவில் செய்து முடிக்க முடியும். என்பது மட்டுமில்லாமல் அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். உத்தியோகத்தில் பதவி உயர்வுகள், ஊதிய உயர்வுகள் உண்டு. இந்த தருணத்தில் பல்வேறு விதங்களான சலுகைகளை நீங்கள் தாராளமாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய உத்தியோகத்திற்கான அங்கீகாரம் கண்டிப்பாக உண்டு. உங்களுடைய ராசிக்கு பத்தாமிடமான தொழில் ஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று ராகுவோடு பயணித்துக் கொண்டிருப்பதால் உங்களுடைய உத்தியோகத்தில் சலுகைகள் நிறைந்த இடமாற்றங்கள் ஏற்படலாம். இந்த மாதிரியான இடமாற்றங்கள் உங்களுடைய மனதிற்கு திருப்திகரமாக அமையும். என்பது மட்டுமில்லாமல் இந்த மாற்றத்தை ஏற்றுக்கொள்வதன் மூலமாக உங்களுடைய எதிர்கால நலனுக்கு உதவிகரமாக இருக்கும். இந்த தருணத்தில் புதிய வேலைக்கு முயற்சி செய்து கொண்டிருக்கக்கூடிய மிதுனம் ராசிக்காரர்களுக்கு கண்டிப்பாக நல்ல ஊதியத்துடன் நல்ல நிறுவனத்தில் வேலை கிடைக்கும். தற்காலிக பணியிலிருப்பவர்களுக்கு பணி நிரந்தரம் செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு என்பதை கிரகநிலைகள் துல்லியமாக எடுத்துக்காட்டுகின்றது. வியாபாரம் மற்றும் தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு தொழிலுக்கு வியாபாரத்திற்கு அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஆட்சிபலம் பெற்று சுபகிரகமான புத்திக்கு அதிபதியான புதனோடு சேர்க்கை பெற்று பலமாக பயணித்துக் கொண்டிருப்பதாலும் சுக்கிரன் உச்சம் பெற்று தொழில்ஸ்தானமான பத்தாம் இடத்தில் ராகுவோடு சேர்க்கை பெற்று நல்லபல முன்னேற்றங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய விதத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதாலும் இந்த தருணத்தில் உங்களுக்கு சந்தை நிலவரம் சாதகமாக அமையும். உங்களுடைய உற்பத்திகளை தாராளமாக அதிகரிக்கலாம். இந்த தருணத்தில் தொழில் மற்றும் வியாபாரத்திலிருந்து கொண்டிருந்த நியாயமே இல்லாத போட்டிகளையும் பொறாமைகளையும் அடித்து நொறுக்கி முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் நிறைந்து பெற முடியும். உங்களுடைய தொழில் மற்றும் வியாபாரத்தை பல்வேறு இடங்களில் புதிய கிளைகள் ஆரம்பிக்கலாம். இந்த நேரத்தில் உங்களுடைய ஒப்பந்ததாரர்கள் வாடிக்கையாளர்களின் எண்ணிக்கை அதிகரிப்பதோடு மட்டுமில்லாமல் அவர்களுடைய ஆதரவு உங்களுக்கு அனுகூலமாக அமையும். இதுவரையில் நஷ்டத்தில் இயங்கிக் கொண்டிருந்த தொழில் மற்றும் வியாபாரம் கூட இந்த நேரத்தில் லாபகரமாக அமையும். வியாபாரத்தில் தேங்கி கிடந்த சரக்குகள் இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பு காரணமாக லாபகரமாக விலை போவதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது.
உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான வாக்கு குடும்பம் தனஸ்தானத்திற்குள் செவ்வாய் வக்ர நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். என்பது மட்டுமில்லாமல் குருபகவானும் ராசிக்கு பன்னிரண்டாம் இடமான விரயஸ்தானத்திற்குள் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே தொழில் மற்றும் வியாபாரத்தில் உங்களுடைய வேலையாட்களிடம் சற்று கவனத்துடன் இருப்பது சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் கடனுக்கு சரக்குகளை அனுப்புவதை தவிர்த்தல் நல்லது. முன்பணம் வாங்காமல் உற்பத்தி பொருள்களை அனுப்புவதை அறவே தவிர்த்தல் உங்களுடைய எதிர்கால நலனுக்கு உதவிகரமாக இருக்கும். பணம் வாங்காமல் அனுப்பினால் நீங்கள் ஏமாறுவதற்கான வாய்ப்புகளும் உள்ளது என்பதை கிரகநிலைகள் உங்களுக்கு முன்னதாகவே அறிவுறுத்துகின்றன. படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகளுக்கு அறிவுக்கு கல்விக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய புதன் பாக்கியஸ்தானத்திற்குள் பலமாக பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் புத்தி கூர்மையுள்ள நல்ல குணங்களுடைய மாணவ மாணவிகளுடைய நட்பும் சகவாசமும் உங்களுக்கு கிடைக்கும் என்பது சிறப்பு அம்சமாகும். ஆசிரியர்களும் உங்களுக்கு முன்வந்து உதவி செய்வார்கள். என்பது மட்டுமில்லாமல் உங்களுடைய கவனசிதறல்கள் குறைந்து ஞாபக சக்தி அதிகரித்து நீங்கள் எதிர்கொள்ளக்கூடிய தேர்வுகளில் அதிக மதிப்பெண்களை பெற முடியும். படிப்பு மட்டுமல்லாமல் விளையாட்டு போன்ற மேலும் பல போட்டிகளில் வெற்றி பெறுவதற்கு ஆதரவாக அவ்வாறான விஷயங்களுக்கு சம்பந்தப்பட்ட கிரகங்கள் அமைந்துள்ளது. விவசாயத்துறையில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு இந்த வாரத்தில் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற விளைச்சல்களும் வருமானங்களும் கண்டிப்பாக உண்டு. விவசாயத்திற்கு தேவையான அடிப்படை வசதிகளுக்கு எந்தவிதமான குறைகளும் இருக்காது. உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் தனஸ்தானத்திற்குள் செவ்வாய் வக்ரநிலையிலும் பயணித்துக் கொண்டிருப்பதால் விவசாயிகளான உங்களுக்கு ஏதாவது உடல் உபாதைகள் ஏற்படலாம். எனவே மருத்துவ செலவுகள் அதிகரிக்கலாம். சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்த தருணத்தில் கால்நடை வளர்ப்பு பராமரிப்பு போன்ற விஷயங்களில் செலவுகள் அதிகரிக்கலாம். சற்று கவனத்துடன் இருப்பது சிறப்பு. இந்த வாரகாலகட்டத்தை மிதுனம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வேண்டுமென்றால் வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகியம்மன் ஆலயத்திற்கு சென்று வராகியம்மனை வழிபடுங்கள். அளவற்ற நன்மைகள் உங்களுக்கு நிறைந்து கிடைக்கும்.